ஏங்க ஒகேனக்கல்லுக்கு வாங்க. ஆனால் பாருங்கள், நாங்கள் நிறைய ஒரு மூணு நாலு நாளாக வந்து டூர்லேயே சுற்றிட்டு இருக்கோங்க.
மாமா நீங்க சிரிக்கிறது கேக்குது மாமா.
ஆனால் மூணு நாலு நாளாக வந்து நாங்கள் வந்து டூர்லேயே தான் இருக்கோம்.
மாமா
என்ன ஒன்றுனா யானையை பார்க்கலைங்க, யானை சாணியை மட்டும் தாங்க பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம்.
மாமா
எல்லா ரோட்லேயும் யானை சாணி மட்டும்தான் இருக்குது, யானையே இல்லைங்க.
தெரியுதா?
உண்மையாக சொல்கிறேன், யானையே இல்லைங்க, யானையே பார்க்கவே இல்லைங்க இன்னும்.
மாமா மாமா இவர் தான் மாமா சேனல் வச்சிருக்காரு.
யானை சாணி மட்டும் பச்சேல்னு இருக்குங்க, கிராஸ் ஆகுது.
இவரு இவரு போட்டை ஓட்டுற அண்ணன்.
ஆனால் எங்கள் கண்ணுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்க.
இவர் விளாக் பண்ணி தான் வராரு. இவர் விளாக் பண்றதை வச்சு தான் ஒரு
செம்மையாக இருக்குங்க.
ஹலோ,
ஆனால் மூணு நாலு நாளாக வந்து வேறு லெவலாக இருக்குங்க.
போயிட்டு இந்த மாதிரி நான் சேனல் வச்சிருக்கேனே சொன்னாரு.
டூர்
வீடியோ கால் நான் கூப்பிட்டு
ஆ
கிளம்பி வாங்க, ஜாலியாக
பாரு.
அந்த அந்த வீடியோ கொஞ்சம் இந்த மாதிரி
என்ஜாய் பண்ணுங்க.
இல்ல நீ
நான் சேனல் வச்சிருக்கேன் நீங்கள் நல்லா பேசுறீங்க.
நம்ம அண்ணன் வந்து சேனல் வந்து வச்சுருக்காராம், போட்டிங் சேனலு.
இல்ல நீ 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 கூட வந்து கட் ஆகுது.
அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கு கொடுக்கலாம்ல.
அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டூருக்கும் வந்து சுற்றி பாருங்கள். அங்கே கொக்கு ஒன்று தெரியுதுங்களா உங்களுக்கு?
சரி வாங்க, சரி வாங்க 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 வைக்கிறேன்.
அந்த கொக்கு அந்த கொக்கு வந்து தண்ணி வந்துச்சுன்னா இருக்காதுங்க.
இரு, பேசுறது கேக்குதா?
ஏன்னா உட்காரத்துக்கு செடி மரம் கொடி எதுவுமே இருக்காதுங்க.
ஹலோ
ஃபுல்லாக தண்ணி ரொப்பிடுங்க இந்த இடம் ஃபுல்லாமே. நல்லா பார்த்துக்குங்க. இதாங்க ஒகேனக்கல். நிறைய போட்டிங் எல்லாம் இன்னைக்கு வந்து சண்டே, அதனால் வந்து
கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இல்லை.
ஹலோ,
சண்டே இன்னைக்கு, அதனால் வந்து நிறைய ரஷ்ஷு, செம்ம ரஷ்ஷுங்க.
ஸ்லிப் ஆகுது பண்ண.
நேற்று வந்து மழை பெஞ்சிருந்துச்சு. வந்து சனிக்கிழமை நேற்று வந்து மழை பெஞ்சு பெ பெய்யறதுனால நிறைய போட்டிங்ஸ் எல்லாம் யாரும் வரல.
ஆமா, ஆ
இன்றைக்கி வந்திருக்காங்க, ஜனமும் வந்திருக்காங்க, போட்டர்ஸும் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன் வை.
செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. சுற்றி பார்த்தாலே போட்டுங்க மட்டும்தாங்க தெரியுது, ஆளுங்க மண்டை மட்டும்தாங்க தெரியுது.
ஹலோ.